Hi hello friends, Siragadikka Aasai. இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம ரோகிணியும் மனோஜும் ஒர்க் பண்ணினுக்கிற டைமில் வந்து ரோகிணியோட வேலை செய்கிறவங்க வந்து கூப்பிடுவாங்க, மேடம் மேடம் நம்மது என்னம்மா நம்மது மேடம் நீங்கள் கேட்டிங்களா அந்த லேகியம் நான் வாங்கின்னு வந்துட்டேன் மேடம் நம்மது சரி சரி இப்படிக்கா வா, அங்கே சார் உட்காந்து இருக்கிறார் நம்மது மேடம் இதை நைட் டைமில் பாலில் போட்டு கலக்கி கொடுக்கணும் மேடம் நம்மது எவ்வளோ நாளைக்கு கொடுக்கணுன்னா ஒரு 3 மாதத்துக்கு கொடுத்தா போதும். அப்புறம் நினச்சி இது எவ்வளோ காசுன்னும் போது மேடம் இது ஒரு 5000 ரூபா மேடம். என்ன நீ 1000 ரூபா தான் ஆகும்னு சொன்னால் 5000 ரூபா, நான் என்ன மேடம் கட்டிட்டோம், அதை சொல்லி வச்சு ரொம்ப நாள் பொறுத்து தான் வரும், நீங்கள் வேறு ரொம்ப அர்ஜென்ட்டாக கேட்டீங்க, எனக்கு பஸ் ஃபேர் வரும் ஒரு 200 ரூபா மேடம், 5200 ரூபா கொடுங்க மேடம்னு ரோகிணி எடுத்து கொடுத்துட்டு உடனே அந்த லேகியம் பாட்டில் வச்சு நான் அப்படியே ஒரு ட்ரீம்குள்ளே போதுங்க. அப்படியே அந்த லேகியம் சாப்பிட்டோடனே நம்ம மனோஜா அப்படியே ரோகிணியை சுற்றி சுற்றி அப்படியே டூயட் பாடி அப்படியே ஒரு கனவு காண்றாங்க. உடனே வீட்டுக்குள்ளே எடுத்துன்னு போய் வச்சிட்ட பிறகு இங்கே வந்து நம்ம முத்து வந்து அப்படியே மா மான்னு கூப்பிட்டு வரும்போது அவங்க அம்மா என்ன தான் கூப்பிட்டாலும் ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டாங்க. டேய் நீ குட்டி பையா நீ வாடா உள்ளே வாடான்னும் போது மீனா மீனான்னும் போது என்னங்க போது ஐ இவனை எப்போங்க இட்டுன்னு வந்தான்னும் போது இவனுக்கு சவாரி இன்னைக்கு நான் தான், அவங்க பாட்டி வந்து ஸ்டாப்பில் நில்ல, அதால் நான் வீட்டுக்கு இட்டுன்னு வந்துட்டேன், வாடா ஏதாவது என் வீட்டில் சாப்பிட்டு போடானோடனே உடனே ரோகிணி அவங்க பையனை பார்த்தோன்னே ஒரு நிமிஷம் வந்து அப்படியே சந்தோஷமாக வீட்டுக்காரரு கூட ட்ரீம் பண்ணலான்னு இந்த டைமில் வந்து பையனை பார்த்த உடனே அவங்களுக்கு ஒரு மன வலியாக ஆகிட்டு, ஐயோ போன பிரச்சனை வந்து திருப்பி இவரை இட்டுன்னு வந்து விட்டுட்டானே, இந்த முத்து கொஞ்ச நேரம் கூட அமைதியாகவே இருக்க மாட்டானான்ட்டு ரோகிணி வந்து அந்த பையனை வந்து அப்படியே மறைச்சினே இருக்கா. ஆனால் அந்த பையனோட எண்ணம் எல்லாமே அவங்க அம்மாவை பார்க்கணுன்ட்டு அப்படியே தேடினே இருக்கிறான். உடனே நம்ம மீனா வந்து அந்த பையனுக்கு வந்து ஸ்நாக்ஸு பாலெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்கும் போது நான் உங்கள் ரூமுங்களை உங்கள் வீட்டெல்லாம் நான் சுற்றி பார்க்கட்டுமான்னு கேட்குறான். ஏன் இதை கேட்குறான்னா எப்படியும் அவங்க அம்மா அந்த வீட்டுக்குள்ளே தான் இருக்கும் ரோகிணி, அந்த ரோகிணியை பார்த்தே ஆகணுன்ட்டு போடா குட்டி பையா போய் பாடுறான்றாங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரிலங்க. ரோகிணியை பிடிக்காதவங்க லைக் பண்ண.